திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்புங்க? ஊரின் பெயரும் அண்ணாமலை. கண்கண்ட தெய்வமாக அருணகிரிநாத பெருமானுக்கு இன்னொரு அடியவராகவே தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டவர் யாருன்னா, சாமி உருப்படுறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு நோய் இருக்கு. அத்தனை நோய்களும் இந்த ஒரு நோயை கண்டா நம்ம எல்லாமே சமயம்னா எல்லாத்தையும் கலந்து பேசினாதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இன்னைக்கு திருப்புகழ் விருப்பமோடு செப்ப எனக்கு அருள்கை மறவேனே அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காரு. நான் கேட்டேன், ஐயா இந்த தலைப்பு கொஞ்சம் சின்னதா கொடுங்களே ஐயா, இந்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் கொடுத்தது, அதை நான் உங்களுக்கே கொடுக்குறேன், நீங்க அப்படியே பேசுங்க அப்படின்னு சொல்லி விருப்பமுடு செப்ப எனக்கு அருள்கை யார் கொடுத்தது தெரியுங்களா? நம்ம குமரகுரு சண்முகம் ஐயா கொடுத்தது. அதனால அந்த தலைப்பை பற்றி கொண்டு அடியேன் சில விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு மேற்கொள்ளுகிறேன். திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்புங்க? ஊரின் பெயரும் அண்ணாமலை, மலையின் பெயரும் அண்ணாமலை, சுவாமியின் பெயரும் அண்ணாமலை, எல்லாமே ஒன்று, எல்லாம் ஒன்றாக இருப்பது அந்த திருத்தலம். அந்த தலத்துக்கு பெரிய சிறப்பு ஞானத்தபோதனை வா என்றழைக்கும் அண்ணாமலை. அது ஒரு காந்தம் போல வெளியே இருக்கிற ஞானிகள் எல்லாம் இரும்பை போல அதுல போய் ஒட்டி கொள்வார்களாம். ஞானத்தபோதனை வா என்றழைக்கும் அண்ணாமலை. அதே அண்ணா ஞானிகளை மீர்த்தது. ஆனால் அந்த ஞானத்துக்கு ஒரு ஞானியை தந்தது. அந்த ஞானிதான் இந்த ஞானி நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அதிலே அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையிலே சில பேர் சிந்திக்கிற போது சொல்லுகிறார்கள், வாரியார் சுவாமிகள் உட்பட எல்லாரும் சொல்றாங்க, அவர் வழி இல்லாத வழியிலே போனார். இதே பெரிய புராணத்திலே சேக்கிழார் வழியில சொல்வதாக இருந்தா இளமை மீதூர இன்பத்துறையில் எளியரானார் அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் கண்கண்ட தெய்வமாக அருணகிரிநாத பெருமானுக்கு இன்னொரு அடியவராகவே தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டவர் யாருன்னா பாம்பன் சுவாமிகள். பாம்பன் குமரகுருபரா சுவாமிகள் பாடுகிற போது சொல்லுகிறார், அப்படி அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர் என்ன செய்கிறார்? மற்றவர் குற்றங்களை தான் ஏற்றுக்கொண்டு செய்ய சொல்லுகிறார். எப்படி நம்முடைய மாணிக்க வாசக பெருந்தகை ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான், அவர் ஞாயிற்கடையவரா? இல்லை. ஆனால் நாயகன் முன்பு தன்னை நாயாக்கி கொண்டு நைஜ்ஞான சந்தானம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல மற்றவர் குற்றங்களை தன் மீது ஏற்றுக்கொள்வது. அப்படி உலகம் முழுக்க இந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இருக்கிறது, அது அனைத்தையும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தன்னை மாற்றிக்கொண்டு பாடினார் என்று பெரு வணக்கத்திற்குரிய பாம்பன் சுவாமிகள் சிந்திக்கிறார்கள். அப்படி சிந்திச்சாலும் தப்பு இல்லை. நாம் என்ன நினைப்போம், ஒரு ஞானியினுடைய வரலாற்று எடுத்துக்கிட்டா அந்த வரலாற்று பக்கத்துல ஏதாவது ஒரு பிழை இருந்தா அதை பெருசா பார்க்கலாம், அவரே அப்படி பண்ணியிருக்காருல்ல அப்படிம்போம்.
இன்னைக்கும் கூட நாங்க பெரிய புராணம் எல்லா பக்கம் ஒரு புகழா பேசுறோம், எல்லா பக்கம் பண்றோம். நாங்க பேசி முடிச்சுட்டு கீழே வந்த உடனே கேட்கிற முதல் கேள்வி, ஐயா கண்ணப்ப நாயனாரை பத்தி அருமையா பேசுறீங்க, சரி கண்ணப்ப நாயனாரு கறி சமைச்சாரு, சாமிக்கே கொடுத்தாரு, சுவாமியே சாப்பிட்டாரு, டேஸ்ட் பண்ணாருல்ல, ஆமா, அதன் மூலமாக நாங்க ஏன் சாப்பிடக்கூடாது? நம்ம எதை சொல்ல வந்தோமோ அதை விட்டுருவாங்க, எதை பிடிக்க கூடாதோ அதை பிடிச்சுக்குவாங்க. ஒரு ஒருத்தர் போய் கேட்டிருக்காரு ஒரு சாமியார்கிட்ட, சாமி உருப்படுறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொல்லியிருக்காரு, தினமும் மந்திரம் சொல்லு, ஒரு பழம் சாப்பிடு. ஒரு டவுட் சாமி, என்ன டவுட்? என்ன பழம் சாப்பிடணும்னு கேட்டாங்க. என்ன மந்திரம் சொல்லணும்னு கேட்கல, என்ன பழம் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி எதை பிடித்துக் கொள்ள வேண்டுமோ அதை பிடித்துக் கொள்ள வேண்டும். அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு இருட்டான பக்கம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதுக்கு வெளிச்சம் போடுவதை போல நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய பாம்பன் சுவாமிகள் இல்லை என்றும் இருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு அருணகிரிநாத பெருமான் பாடினார் என்று சொல்லுவோம். இன்னைக்கு நடக்குதே, இன்னைக்கு நடக்குது இல்ல, மாதர் பின்னாடி போறது, மருவு பெண்ணாசை எல்லாமே இருக்குது இல்ல. அத்தனையும் பதினைந்தாம் நூற்றாண்டிலே இன்னும் பின்னாடி வருவாங்கப்பா. அவங்களுக்கு எல்லாம் சார்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர்களுக்கு வருகிற நோயெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன், தொழுநோயை போல் ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொண்டார் என்று நாம் சிந்திக்கலாம். சரி, இந்த அருணகிரிநாத பெருமான் மேலே சென்று உயிரை விட துணிகிறார். துணிகிறாரா இல்லைங்களா? எல்லாத்துக்கும் தெரியும். இது எல்லாரும் தெரிஞ்ச கதை தான். நான் தெரிஞ்சது சொன்னாலும் தெரியாத மாதிரியே கேளுங்க, அதுதான் பெரியவங்களுக்கு அழகு. நீங்க எல்லாம் பெரியவங்க, நான் சின்ன பையன் சொல்றேன் கேளுங்க. மேல போய் உயிரை விடலாம் என்று கீழே குதிக்க போகிறார். குதிக்க போகிற போது முருகப்பெருமான் அவரை பிடித்து கொண்டார். பதுமனார் ஐயா அருமையாக சொன்னார், எப்போது இந்த உடல், இந்த பொருள், இந்த ஆவி என்னுடையது அல்ல, அன்றே எந்த ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று ஊர் இடையூர் எனக்குண்டோ, எண்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய். நல்லது செஞ்சார் உங்ககிட்ட தான், பிழை செய்வாய். ஏன் இதுக்கு ஜட்ஜு நான் இல்ல நீ, ஏன் நானோ இதற்கு நாயகம், நீதான் நாயகம் சொல்லி அவனிடத்திலே விட்டு கொடுத்து விட்டால் அவன் பார்த்து கொள்வான். நாம் என்ன பண்றோம்? விட்டு கொடுப்பதே இல்லை. சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, அர்ச்சனை பண்ணி முடிச்சா எந்த கோயில்ல பத்தாது, திருப்பதி உண்டியல்ல பத்தாயிரம் பணத்தை போடு, அதுவும் பத்தாது, வேளாங்கண்ணிக்கு போறாங்களா அவங்கள்ட்ட பணத்தை கொடு. நாம் என்ன நினைக்கிறோம்? கடவுள் மேலேயே நம்ம சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருள்வது, சிக்கனை பிடிக்கிறதே இல்லை. கும்பிட்டா கும்பிடலாம், கும்பிடாம விட்டுடலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிடு, புதன்கிழமை யாரோ ஒருத்தர் கும்பிடு, வியாழக்கிழமை புதுசா வந்திருக்காரு யாரு, வெளிநா இறக்குமதியா இருக்காரு சாய்பாபா. ஆமா, நம்ம நாட்டுல காலங்காலமா இருந்த முருகப்பெருமான சிவபெருமானுக்கெல்லாம் அவ்வளவு பூஜை நடக்கிறது இல்லை. அவங்க எல்லாம் ஏழைகளா இருக்கிறாங்க. எங்கேயோ இருந்து வந்த சாய்பாபா பெரிய ஆளா பணக்கார தெய்வமா மாறிவிட்டார். நான் சொல்லுவது சாய்பாபாவை கும்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. பெற்ற தாய்க்கு முதல்ல சோறு போடுங்கள், மற்ற தாயை மறுபடி பாருங்கள் என்று சொல்லுகிறேன். ஏங்க இங்க இல்ல அதுதான் பிறவாயாக்கை பெரியோன் சிவபெருமான் எப்ப பிறந்தார் தெரியாது. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சொல்றாருல்ல. அப்படி இருக்கிற போது அவரு எங்கேயோ பிறந்தாருக்கிறாங்க, எங்கேயோ வந்தார், எதுக்கு போயிட்டு இப்ப பலன் கருதிய வழிபாடு செய்வதா? எப்போது அவனிடத்தில் அனைத்தும் ஒப்படைக்கிறோமோ அப்போதுதான் நாம் சிறந்தவர்களாக இருப்போம். அருணகிரிநாத பெருமான் தன் மீது குற்றம் இருக்கிறது உண்மைதான், அதை நீதான் திருத்த வேண்டும் என்று முழுமையாக ஒப்பு கொடுத்தார். நம்ம அப்படித்தான் ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கறது இல்லையே. நம்ம கும்பிட்டுட்டே இருக்கும்போது கும்பிடலாமா வேண்டாமா? ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த வெளி செருப்பு இருக்கு, யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்களா? இந்தியன் இளம்பரை போலமேற்றர் இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன், போலமேற்றி நந்தி மகத்தனை யானை குழந்தை யாராவது தூக்கிட்டு போய் அங்க போய் சாமியை கும்பிடுறதை விட செருப்பை யாராவது காணாம தூக்கிட்டு போயிடக்கூடாது, அங்க வேண்டிக்குவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆக பக்தி என்பது முழுமையாக அவனிடத்தில் ஒப்படைத்து விடுவது. அருணகிரிநாத பெருமான் அப்படி ஒப்படைத்து மேலே இருந்து கீழே விழுந்தார். பெருமக்களே, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு கேட்டா, அண்ணன் தம்பி பிரச்சனைக்காக சொல்லல, இது மகாபாரதத்திலே சொன்னது என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். அதாவது பாஞ்சாலியினுடைய துகில் உரியப்படுகிறது. அங்க எல்லா சாரிகளும் நிக்கிறாங்க. கிருபாச்சாரி, பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, எல்லா சாரியும் சாரியை உருவும் போது I am sorry அப்படின்னு இருக்காங்க. அப்போது பெரு வணக்கத்திற்குரிய அந்த பாஞ்சாலி என்ன பண்ணா, கிருஷ்ணா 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 வரல. ஏன்? தன்னுடைய இரண்டு கைகளையும் மாறு மேலும் மூடிக்கொண்டு தன்னுடைய மானத்தை காட்பது தன்னுடைய கையில் தான் என்று பிடித்துக் கொண்டாள். எப்போது அதுவும் தன் கையில் இல்லை, ஆண்டவன் கையில் இருக்கிறது என்று கையை மேலே வீசி கிருஷ்ணா வந்து பார்த்துக்கொள் என்று சொன்ன உடனே பார்த்தன் அங்கிருந்து சேலையை அனுப்பினானோ, அதுதான் உண்மையான பக்தி. நம்ம என்ன நினைக்கணும், அப்படிதான் பக்தி செலுத்தணும். அதை விட்டுட்டு நம்ம நம்பாமையே நம்பாமையே இருக்கிறோம். நம்பி எதையும் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அருணகிரிநாத பெருமானுடைய தொடக்கம் முத்தை தரு என்கின்ற திருப்புகழுக்கு முந்தைய வாழ்க்கை சொல்லுகிறது. அவர் அனைத்தையும் விட்டு கீழே விழுந்தார்ல. நம்ம விழுகிறதா இருந்தாலும் கூட விழலாமா வேண்டாமா, போய் பார்த்துட்டு நம்ம இதுக்கு மேல எதுக்கு போய் விழுந்துக்கிட்டு அப்படின்னு நம்ம வருவோம். ஆனால் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அப்படி விழுகிறார். விழுகிற போது அவரை கீழே விழுகிற அருணகிரிநாத பெருமானை ஏன் பிடித்தார்? முழுமையாக தன்னிடத்தை ஒப்படைத்துக் கொண்டார். இதே நான் ஒப்படைக்க மாட்டேன், நான் நீ பா கும்பிட்டா நீ பார்த்தா பாத்துக்கோ, பாக்காட்டி விட்டுக்கோன்னு விழு விழுந்துட்டாருன்னா அவர் பார்த்துருக்க மாட்டார். நீ காப்பது உன் கடன். தனதோடு நின் அடியவர் மனம் மகிழ வர புத்திர சந்தானமும் கொடுத்து கம்பலைகள் உற்ற பல துன்பம் அணுகாதிக்கபடி காக்க நின் கடமை ஐயா. பழனி திருவாயிரம் சொல்லுது, உன்னுடைய கடமை அப்படின்னு அவர்கிட்ட கொடுக்கணும் இல்ல. என் கடன் பணி செய்து கிடப்பதே நின் கடன் அடியேனையும் தாங்குது. உன்னுடைய கடன் கொடுத்துடணும். அப்படி கொடுத்தாரு, அதனால பிடிச்சாரு. நம்ம கடனும் கொடுக்கறது இல்ல, கடனை வசூல் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவாரு?
விழுந்தார். விழுகிற போது பிடித்தார். இது ரொம்ப முக்கியங்க. தேவாரத்துல ஒரு தேவாரம், சங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோ மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆபுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கிறந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் யாம் வணங்கும் கடவுளாரே லிஸ்ட் போடுறார். எப்படி நோய் வந்து, எந்த நோய் வந்து அப்படிங்கும் போது தொழு நோயை சொல்லுகிறார். தொழுநோய் வந்தா இந்த கை கால்ல அழுகி அப்படியே தண்ணியா ஊத்துமா. தொழுநோய் வந்தவர்கள் யாருமே தொடமாட்டார்கள். அதனாலதான் அழுகு தொழு நோயராய். வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவார், ஏன் அதுக்கு தொழுநோய்? எல்லா நோய்களும் ஆ எத்தனையோ நோய்கள் இருக்குது, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு நோய் இருக்கு. அத்தனை நோய்களும் இந்த ஒரு நோயை கண்டா வரிசையா இந்த கியூல நின்று வணக்கம் உங்களை நாங்க தொழறோம் அப்படின்னு நிக்குமா. அதனால அதுக்கு தொழுநோய் என்று வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள். அருணகிரிநாத பெருமானுக்கு தொழுநோய் வந்து கீழே விழுகிறார். அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையில இங்க பேசுகிற போது அவர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தமிழெல்லாம் பேசினார்கள். ஏன் சுவாமியை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னா, மின் காட்டும் கொடி மருங்கில் உமையார்க்கென்றும் விருப்பவன் கண் பொறுப்பவன சிலங்கையோன் கா.